தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த காலகட்டம் வந்து 3ஆம் இடத்தில் ராகு வரப்போகிறாரு, 7ஆம் இடத்துல குரு பகவான். இந்த 7ஆம் இடத்துல குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா திருமண காரியம் குரு பலன்கள்லாம் நல்லபடியாக அமையும். ஜாதகமே சேரல, பார்த்தாங்க போனாங்க, முடியில்லைங்கிறாங்க, உடம்பு குண்டுங்கிறாங்க, மனசு சரியில்லைங்கிறாங்க, என்னமோ ஒன்று இப்போல்லாம் அமைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை வந்துடும். கோலம் போட்டால் சண்டை, எனக்கும் சேர்த்து கோலம் போட்டு விட்டா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லீகல் பார்த்து செக் பண்ணி தான் இடம் வாங்கணும், சும்மாலாம் வாங்கக்கூடாது. காலையில் வாக்கிங் எங்கேயாவது போனாங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வண்டியில் கொண்டு போய் திருப்பி விட்டுருவார். ஏன் சார் வாக்கிங்லாம் போகிறீங்க? சார் வாக்கிங் போகிறேன் சார். அது ஏன் சார் வாக்கிங் போகிறீங்க? சார் வாக்கிங் போகிறேன் சார், திருப்பி கூப்பிட்டு வந்து விட்டுருவார். நண்பர்கள் தொல்லை தாங்க முடியாது. ரொம்ப அன்பும் பாசமும் பரிவும் அடா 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 அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா, இவங்க நினச்ச உடனே ஒரு காரியம் நடக்கும். சில கதைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தர் வெயிட்டை தூக்கிட்டு பயங்கரமாக வருவார், சாதாரணமாக இல்லை, வெயிட்டை தூக்கிட்டு பயங்கரமாக வருவார். கூட இருக்கிற ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான், டேய் கொஞ்சம் எனக்கு கூட என்ன இல்லை நான் தூக்கிட்டு வரேன், கொஞ்சம் தூரம் எனக்கு கூட சொன்னால் கேளு, இந்த பக்கம் தான் இருக்குது, நான் தூக்கிட்டு வரேன். கரெக்டாக பக்கம் வரும்போது இவர் வாங்கிப்பார். அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி வந்து, ஏப்பா சும்மா தானே வரேன், அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரேன், இவ்வளோ நேரம் வந்தான் தூக்கிட்டு வந்திருப்பான். அந்த மாதிரி தனுசு ராசினா கில்லாடியாக அழகாக என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டு பக்கத்தில் வரும்போது தன்னுடைய ஃப்ரேமை காமிப்பாங்க. பயங்கரமான புத்திசாலித்தனமாக எல்லா காரியங்களும் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபேஸ்புக்கில், ரீல்ஸில், அதே மாதிரி ஷார்ட்ஸில் உட்காந்து கண்ணை மூடி விடிய விடிய முழிச்சுட்டு இருந்தால் அடுத்ததாக ஆப்தமாலஜிஸ்ட் தான் போய் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் கண்ணில் கவனம் என்பது இவர்களுக்கு தேவை. இந்த காலகட்டத்தில் மனைவி கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவாங்க, இல்லை கணவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் குரு பகவானுடைய வழிபாடு மிகப்பெரிய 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 மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக மாறும்.